அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய காணொளியில் நம்ம வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போறோம். அது என்னன்னா இஸ்லாமில் தொழுகையின் மகத்துவம் மற்றும் பலன்கள். அல்லாஹுதலா குரானில் பல இடங்களில் தொழுகையை நிறுவச் சொல்கிறார். தொழுகையை நிலைநாட்டுங்கள், நிச்சயமாக தொழுகை தீமையிலிருந்தும் தவறான காரியங்களிலிருந்தும் காப்பாற்றும் என்று அல்லாஹ் குர்ஆன் வழியில் சொல்லிக்கிறான். குரான் இருபத்தொன்பது முதல் நாற்பத்தைந்து. ஒன்று. தொழுகை ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையில் மிக முக்கியமான அடையாளம். இரண்டு. தொழுகை நாள்தோறும் நம்மை அல்லாஹ்வோடு இணைக்கும் பாலம். மூன்று. நம்முடைய பாவங்கள் தினசரி கழுவப்பட்டு விடும். அடுத்தது தொழுகையின் பலன்கள், பெனிஃபிட்ஸ். ஒன்று. ஆன்மீக பலன். தொழுகை மூலம் மன அமைதி கிடைக்கும், இதயம் சுத்தமாகும். இரண்டு. உடல்நல பலன். தொழுகையில் செய்யும் ருகு, சஜ்தா இவை யோகா போல் உடல் ஆரோக்கியத்தை தரும். மூன்று. சமூக பலன். பள்ளிவாசலில் சேர்ந்து தொழுகை செய்வதால் சகோதரத்துவம், அன்பு, ஒற்றுமை உருவாகிறது. நான்கு. மறுமை பலன். தொழுகை நாளைய கியாமத் நாளில் முதல் கேள்வியாக இருக்கும். அது சரியாக இருந்தால் மற்ற எல்லாம் சரியாகும். அடுத்தது ஹதீஸ் ஆதாரம் பார்ப்போம். நபி சல் அலை வசல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையே மதத்தின் தூண். யாருடைய தொழுகை அவருக்கு நன்றாக இருந்ததோ அது அவருக்கு நன்மை. யாருடைய தொழுகை கைவிடப்பட்டதோ அது அவருக்கு தீமை. அன்பான சகோதரர்களே, நம்ம வாழ்க்கையிலே தொழுகை மிகப்பெரிய ஒளி. அதை அலட்சியப்படுத்தாமல், நேரம் தவறாமல், மனம் ஒன்றாக தொழுவோம். தொழுகை நம்மை அல்லாஹ்வோடு இணைக்கும் பொற்கயிறு. இந்த வீடியோவை கேட்டவர்கள் தொழுகையை நிலைநாட்டவும் உங்க குடும்பத்தினரையும் அதற்கு அழைக்கவும் மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே பண்ணுங்க. ஜஸாக்குமுல்லாஹு கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.